வணக்கம் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அத்துணை பேரையும் மறுபடி சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைக்கு நம்ம பேச போகிறது விருச்சிக ராசி. விருச்சிகம், இந்த விருச்சிக ராசி ஒரு அதிசயம்தான். விருச்சிக ராசி நேயர்கள் நீங்களும் ஒரு அதிசயம்தான். எந்த விதத்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். பல விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்கள் இப்படி தான் இருப்பீங்க. இந்த விருச்சிக ராசிக்கு எந்த பரிகாரத்தை செய்தால் வாழ்க்கையில் நி நிச்சய வெற்றி, நிம்மதி கிடைக்கும்? எந்த பரிகாரத்தை செய்தால் நிம்மதி கிடைக்கும்? விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய லட்சக்கணக்கான பேர்கள் வந்து எனக்கு வாழ்க்கையில வெற்றியெல்லாம் வேணாங்க, நான் அப்படியே ஓரமா நிம்மதியா இருந்தா போதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க தான் அதிகம். அதனால உங்க லைன்ல நான் வரேன். உங்களுக்கு எதை செய்தால், இந்த பரிகாரத்தை செய்தால் நிச்சயமா நிம்மதியான வாழ்க்கை இருக்கும். அது என்ன? விருச்சிகம் என்பது செவ்வாய் பகவானுடைய வீடு. உங்கள் ராசிநாதன் என்பவர் செவ்வாய். செவ்வாய் அப்படின்னாலே முருகன். செவ்வாய், சிவந்த வாய், சிவப்பு நிறத்தை குறிக்கக்கூடிய கிரகம்தான் செவ்வாய். முருகனுடைய இதழ்கள் செவந்து கிடக்கும். அந்த முருகனுடைய அழகுக்கு ஈடு இணை இல்லை. அந்த முருகனை குறிக்கக்கூடியதுதான் விருச்சிகம். விருச்சிகம் வந்து மறைவு ஸ்தானம்னு சொல்றோம். நீங்க எதையுமே மறைஞ்சிருந்து தான் செய்யக்கூடிய இயல்பு உடையவர்கள். நீங்க பல வருஷங்களா உங்க வாழ்க்கையில பட்டுக்கிட்டு இருக்கிற கஷ்டங்கள், எண்ணிக்கையில் அடங்காத கஷ்டங்கள். இந்த வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிடிப்பு இருக்கணும் இல்லையா? எல்லா விதத்திலையும் எல்லா இடத்துலையும் அடி, உத, ரணம், பா கஷ்டம், தோல்வி, தடை, தாமதம்னா யாருக்கு வாழ பிடிக்கும்? யாருக்குமே வாழ பிடிக்காது. அப்படிதான் உங்களுக்கும். நீங்க பார்த்த அத்தனையுமே வந்து ஃபெயிலியரு. பத்துல வந்து ஏழுல இருந்து எட்டு ஃபெயிலியரு, சக்சஸ் ஆன ஒன்று ரெண்டும் கூட பெனிஃபிட் இல்லை அப்படின்னு மனசு வந்து உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்க ஸ்டேஜில் யார் இருந்தாலுமே அவங்களுக்கும் கூட மனசு நொந்து தான் போகும். ஆனால் உங்களுக்கு நம்பிக்கை என்பது ஒரு சதவிகிதமாக இருந்தால் இந்த வீடியோவை முழுசா பாருங்க. மே ஒன்னாம் தேதிக்கு பிறகு குருவுடைய பார்வை உங்கள் ராசியில் விழுவதனால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் வரும்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஆனா இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நிம்மதி என்பது நிலையான நிம்மதி, நிச்சயமான நிம்மதி கிடைக்கும்.
கொடைக்கானல் மலைப்பகுதியில அழகான மலை. அந்த கொடைக்கானல் மலை ஏறும்போது ஃபுல்லா ஏறக்கூடாது. ஒரு இருபது கிலோமீட்டர் உள்ள ஏறும் போதே நடுவுல வந்து பூம்பாறை அப்படின்னு ஒரு கிராமம் வரும். இந்த அழகான பூம்பாறை கிராமத்துல நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, பழனி மலை முருகன், பிரசித்தி பெற்ற முருகன், ராஜ தண்டாயுத பாணி. அந்த பழனிமலை முருகனுடைய சிலை என்பது போகர் அப்படிங்கிற சித்தர்னால வடிவமைக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட நவபாஷான சிலை. நவபாஷானம்னா ஒன்பது வகையான கொடிய விஷம். அது பாம்பு கருநாகத்திலிருந்து மற்ற செடி கொடி மூலிகைகளிலிருந்து இப்படி ஒன்பது வகையான கொடிய விதமான விஷங்கள்னால செய்யப்பட்டதுதான் அந்த சிலையானது. இது எல்லாருக்குமே தெரியும். ஆர்கியலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டும் அதை உறுதி செஞ்சிருக்காங்க. ஆனா என்ன ஒரு அதிசயம், அந்த நவபாஷான சிலை மேல, சிலையோட அளவே இவ்வளவுதான் பழனிமலை முருகன், அந்த நவபாஷான சிலை மேல அபிஷேகம் செய்யறாங்க. தினமும் மூணு முதல் நாலு முறை அபிஷேகம் செய்யறாங்க. ஒரு மாதத்துல நூத்தி எண்பது முறை அபிஷேகம் நடக்குது. ஒரு வருஷத்துல ஆயிரத்தி எட்நூறு தடவைனா எத்தனை ஆண்டு காலமாக எத்தனை ஆயிரக்கணக்கான தடவை அபிஷேகம் செய்திருக்காங்க. அத்தனை தடவை அபிஷேகம் செய்து அந்த சிலையிலேருந்து அந்த அபிஷேகத்தை வலிச்சு எடுத்து பஞ்சாமிரதெல்லாம் எடுத்து மக்களுக்கு கொடுத்து அந்த பஞ்சாமிரதத்தை ஜனங்க சாப்பிடும் பொழுது அதிசயத்தை பார்க்கணும். தீராத நோய்கள், தீராத பிணிகள், உடம்புல உள்ள எத்தையோ பெரிய வியாதியும் தீருது. அந்த சிலை நவபாஷான சிலை. இப்படி புதைந்து இருக்கக்கூடிய பல மர்மங்கள்ல, சித்தர்களுக்கு தெரிந்த யோக மர்மங்கள்ல பழனி பகவானுடைய சிலையும் ஒன்று. அந்த பழனி சிலை நவபாஷான சிலைனா அதே போகர் சித்தர் அந்த பழனியுடைய சிலையை நிறுவனத்துக்கு முன்னாடி பத்து பாஷான சிலையா ஒரு முருகனுடைய சிலையை நிறுவனம் செய்திருக்கிறார். அந்த சிலையுடைய பெயர் குழந்தை வேலப்பர். அந்த குழந்தை வேலப்பருடைய கோவிலானது அழகு கொஞ்சக்கூடிய அந்த பூம்பாறை கிராமத்துல ஒரு மலையுடைய எட்ஜில் இருக்கு. அந்த கோவில் உள்ள நுழையும் போது, நான் அந்த கோவிலுக்கு போயிருக்கேன், மூணு தடவை போயிருக்கேன். உள்ள நுழையும் போதே உங்களை வந்து ஏதோ வந்து உங்களை வந்து அப்படியே எடுத்துட்டு போற மாதிரி ஒரு ஃபீல் வரும். முருகனுடைய அருளும் முருகப்பெருமானுடைய அந்த அவருடைய பவர், அதை நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. அந்த வைப்ரேஷனை, பாசிட்டிவ் வைப்ரேஷனை. மிகப்பெரிய சவாலில் நான் இருந்தபோது அந்த பூம்பாறை கிராமத்தில் இருக்கக்கூடிய குழந்தை வேலப்பர் கோவிலுக்கு சென்ற போது என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பம் என்பது வந்தது.
நான் விருச்சிக ராசி அல்ல, இருந்தாலும் கூட எனக்கு அந்த திருப்பம் வந்து, ஆனால் பல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஸ்தலமானது வாழ்க்கையில் விடிவை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த பூம்பாறை கிராமத்தில் இருக்கக்கூடிய முருகன் சிலையானது பத்து பாஷான சிலை, குழந்தை வேலப்பர் சிலை. இந்த சிலையை நீங்கள் வணங்கும் பொழுது பூம்பாறை கிராமம், அந்த கோவிலே வந்து ஒரு அழகு கொஞ்சக்கூடிய ஒரு கோவில். அழகு நான் அப்படி ஒரு அழகான கோவில். அந்த கோவிலிருந்து வியூ பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த கொடைக்கானல் இருக்கக்கூடிய மலைகள் ஒரு பத்து பதினஞ்சு மலைகள் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு அழகான கோவில், பிரசித்தி பெற்ற கோவில் அல்ல. ஆனா பழனி மலைக்கு போகர் சென்று பழனியில் இருக்கக்கூடிய சிலையை நிறுவனத்தின் செய்யறதுக்கு முன்னாடியே வந்து இந்த கோவில்ல அந்த பத்து பாஷான சிலையை அவர் நிறுவன நிறு நிரூபித்திருக்கிறார், ஸ்தாபித்திருக்கிறார். இந்த அளவுல ஒரு பழமையான கோவில். பல காரணங்களுக்காக பழனி மலை எந்த அளவுக்கு பிரசித்தமோ அந்த அளவுக்கு இது பிரசித்தி பெறலைனாலும் கூட அந்த முருகனுடைய ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடி சிலை, அந்த சிலையை நீங்க பார்க்கும் பொழுதே அந்த நொடியே உங்களுடைய உடம்புல ஆத்மால மிகப்பெரிய சேஞ்சஸை நீங்க பார்க்க முடியும், உணர முடியும். எப்ப உணர முடியும்னா, விருச்சிக ராசி அன்பர்கள் உங்கள் பக்தியில முழுமையான பக்தியோடு அந்த முருகனை பூம்பாறையில் சென்று தரிசிக்கும் பொழுது உகந்த நாட்கள் எது? திங்கட்கிழமை இரவு, செவ்வாய்க்கிழமை காலம்பர சென்று தரிசனம் செய்து அந்த பூம்பாறை கோவிலில் இருக்கிற முருகனை நூத்தி எட்டு முறை பிரதட்சணம் செய்யும் பொழுது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் நினைத்து பார்க்க முடியாத அதிசயங்கள் நடக்கும். பாதி நம்பிக்கை, கால்வாசி நம்பிக்கை, முக்கா நம்பிக்கை எல்லாம் போக வேண்டாம். முழுமையான நம்பிக்கையோட நம்பினார் கெடுவதில்லை, இது நான்கு முறை தீர்ப்புங்கிற மாதிரி முருகனை நம்பி நீங்க செய்து போனீங்கன்னு சொன்னா உங்களுக்கு வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும், கணவன் மனைவி பிரச்சனையிலிருந்து ஆரம்பிச்சு ஆரோக்கிய பிரச்சனையிலேருந்து பண பிரச்சனையிலேருந்து வீட்டில் இருக்கிற ஒரு தொந்தரவுலேருந்து உடல் ஆரோக்கியம் பிரச்சனையிலேருந்து எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அந்த கோவிலுக்கு போய் வரும்பொழுது உங்களுக்கு வந்து மிகப்பெரிய சேஞ்சஸ் இருக்கும். இது சத்தியம். ஆக விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு பயனடைய வேண்டும் என்ற முழு ஆசையுடன் விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து வரும் காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.